ஒன்பதாவது பாசுரம். தஞ்சம் இவர்க்கு என் வளையும் நில்லா நெஞ்சம் தம்மதே சிந்தித்தேற்கு வஞ்சி மருங்குல் நெருங்க நோக்கி வாய் திறந்தொன்று பணித்ததுண்டு நஞ்சம் உடைத்திவர் நோக்கும் நோக்கம் நான் இவர் தம்மை அறிய மாட்டேன் அஞ்சுவன் மற்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. தஞ்சம் இவர்க்கு என் வளையும் நில்லா, என்னுடைய கைவளைகள் இவர் காரணமாக கழன்று போயின, இவர் மேல் இருக்கிற காதலினால் கழன்று போயினன்னு புரிஞ்சுக்கோங்க. தஞ்சம் இவர்க்கு, இவரிடம் எனக்கு அடை அடைவதற்கு பயம்தான். தஞ்சம் புரிஞ்சுதா அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இப்படி பயம் அவகிட்ட போகிறதுங்கிறத இப்படி எழுதா. தஞ்சம் இவர்க்கு என் வளையும் நில்லா நெஞ்சம் தம்மதே சிந்தித்தேற்கு, என்னுடைய நெஞ்சம் அவரிடம் போய் சேர்ந்து விட்டது என்று சிந்தித்து கொண்டிருந்த எனக்கு பக்கத்தில் வர்றார் சுவாமி. வஞ்சி மருங்கொல் நெருங்க நோக்கி வாய் திறந்தொன்று பணித்ததுண்டு, அழகிய இந்த பரகால நாயகியின் இடுப்பை நோக்கி நாராம் பெருமாள். வஞ்சி மருங்கொல் நெருங்க நோக்கி பக்கத்தில் அப்படி பார்த்தோம். வாய் வடு வாய் திறந்தொன்னு பணித்ததுண்டு ஏதோ சொல்லியிருக்கார். என்ன சொன்னாருன்னு சொல்றார் ஆழ்வார். ஸோ வஞ்சி மருங்குல் நெருங்க நோக்கி வாய் திறந்தொன்று பணித்ததுண்டு நஞ்சம் உடைத்திவர் நோக்கும் நோக்கம். இவர் பார்வை சரியில்லை, இவருடைய பார்வையில் கள்ளத்தனம் உள்ளது, கபடத்தனம் உள்ளது. நஞ்சம்னா தான். நஞ்சம் உடைத்திவர் நோக்கும் நோக்கம் நான் இவர் தம்மை அறிய மாட்டேன். இவர் யாருன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியாது, புரிஞ்சுக்க போகிறதும் இல்லை. அஞ்சுவன் அஞ்சுவன் மற்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்னாரே. ஆனால் நிச்சயமாக இவருக்கு பயப்படுவேன், இவர் ஆர்கொல் அப்படின்னு அட்டபுயகரத்தேன் என்னாரே. சேர்ந்து படிக்கலாமா? தஞ்சம் இவர்க்கு என் வளையும் நில்லா நெஞ்சம் தம்மதே சிந்தித்தேற்கு வஞ்சி மருங்குல் நெருங்க நோக்கி வாய் திறந்தொன்று பணித்ததுண்டு நஞ்சமுடைத்து இவர் நோக்கும் நோக்கம் நான் இவர் தம்மை அறிய மாட்டேன் அஞ்சுவன் மற்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்னாரே. பத்தாவது பாசுரம். மன்னவன் தொண்டையர்கோன் வணங்கும் நீழ்முடி மாமலை வைரபோய் மயிரபேகன் தன்வலி தன் புகழ் சூழ்ந்த கச்சி அட்டபுயகரத்து ஆதி தன்னை கன்னி நன்மா மதில் மங்கை வேந்தன் காமரு சீர் கலிகன்றி குன்றா இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏத வல்லார்க்கு இடம் வைகுந்தமே.
மன்னவர் தொண்டையர்கோன் வணங்கும் நீழ்முடி மாலை வைரமேகன். வைரமேகன் ஒரு ராஜா இருந்தார். அவர் தொண்டை தொண்டை நாட்டு ராஜா. அவர் இந்த கோவிலை பராமரி பராமரித்தார் அப்படிங்கிறது தான் எங்கள் விஷயம். இப்படி படிச்சுக்கணும் நாம். மன்னவன் தொண்டையர்கோன் வைரமேகன் வணங்கும் நீழ்முடி மாலை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. வைரமேகன் நடுவில் போட்டுக்கோங்க, புரிஞ்சுதா? மன்னவன் தொண்டையர்கோன் வைரமேகன் வணங்கும் நீழ்முடி மாலை அர்த்தமாயிட்டா? தன் வலி தன் புகழ் சூழ்ந்த கட்சி, அவருடைய வலிமை அவருடைய ஆளுகைக்கு உட்பட்ட அந்த கட்சி மாநகரில் இருக்கிற அட்டபயகரத்தில், புரிஞ்சுங்களா? அந்த வைரமேகங்கிற தொண்டை மன்னனுடைய ஆட்சியில் உட்பட்ட காஞ்சி நகரத்திலே அட்டபயகரத்தில் இருக்கும் பெருமாள். அட்டபுயகரத்து ஆதி தன்னை. இப்போ திருமங்கையாளரை பற்றி சொல்றார். கன்னி நண்பாமதில் மங்கை வேந்தன் காமரு சீர் கலிகன்றி. திருமங்கையாளருடைய எல்லா வார்த்தையும் வந்து உங்களுக்கு புரியுறதுன்னு நினைக்கிறேன், கஷ்டம் இல்லை. மதில்கள் கெடுதல் சிதற சிதலமடையாத மதில் மதில்கள் கன்னினன் மாமதில் அப்படியே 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 இருக்கு. மாமதில் மங்கை வேந்தன் திருமங்கை மன்னன் காமரு சீர் கலிகன்றி குன்றா இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை. எப்பொழுதும் சுவை மாறாமல் இசை மா இனிமை மாறாமல் இருக்கும் இந்த பாசுரங்கள். குன்றா இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை எத்தவல்தார்க்கு இடம் வைகுந்தமே. இந்த பதிகத்தை தெரிந்தவர் தெரிந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இடம் வைகுந்தம். இந்த பதிகத்தை புரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு ஓதுபவர்களுக்கு வைகுந்தமே இடம். சேர்ந்து படிக்கலாமா? மன்னவன் தொண்டையர்கோன் வணங்கும் நீழ்முடி மாலை வைரமேகன் தன்வலி தன் புகழ் சூழ்ந்த கட்சி அட்டபுயகரத்து ஆதியானை கன்னினன் மாமதில் வங்கை வேந்தன் காமரு சீர் கலிகன்றி குன்றா இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏத்தமல்தார்க்கு இடம் வைகுந்தமே. படிக்கலாமா?